இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஸியாக வந்து ஒரு இரநூறு நாளுக்குள்ளார ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து நம்மளால், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து சேமிக்கலாம் அப்படின்னா நம்ப முடியுதுங்களா? அதாவது இந்த மாதிரி மெத்தட் இது வரைக்கும் நீங்கள் சேமித்ததே இல்லை, சேமிப்புனாலே எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு நான் நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சேமிக்க முடியும். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்தேன் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு டேப்லெட் காலம் போட்டுட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ, இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா three hundred, two hundred, five hundred அந்த மாதிரி two fifty, four hundred, so இந்த மாதிரி வந்து ஒன் டேக்கு வந்துட்டு எவ்வளோ வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியுமோ இந்த மாதிரி ஒரு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது டூ ஹண்ட்ரட் டேஸ், அதாவது இது வந்து ஒரு டெய்லி சேவிங்ஸ் மாதிரி நம்மளால் ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுமோ அதை வந்துட்டு நம்ம போட்டுட்டு அப்படியே இந்த வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கிற மாதிரி. நம்மளால் வந்து இது முழுமையாக போட முடியலன்னா கூட ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் போடுறோம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அப்படின்னா அது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு then second time two fifty போட்டுட்டு இன்னொரு தடவை வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணலாம். பட் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து இதுதான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி தான் டேப்லெட் காலம் வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு கூட கிடையாது. நீங்கள் நார்மலாக ஒரு மந்த்லி கேலண்டர்லையோ இல்லை ஒரு நோட் பென்லேயோ கூட வந்துட்டு ஒரு நாளைக்கு ஃபஸ்ட் டே வந்து நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறீங்க அப்படின்னா ஒன்னுன்னு போட்டு ஹண்ட்ரடு, செகண்ட் டே வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா தான் உங்களால் போட முடியுது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இப்படின்னு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸ்க்கு இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஐடியாஸ்க்காக தான் நம்ம பண்ணி அது வந்து இது மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அவங்கவுங்களால என்ன முடியுமோ, இப்போ வந்து நீங்கள் சேமிச்சதே இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் வச்சு கூட பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட் டே செகண்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டே மந்த்லி கேலண்டரில் கூட நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு நோட் பென் வச்சு கூட நம்ம வந்து சேவ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸ்க்கு அப்புறமா நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேப்லெட் காலம் போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃபைனலாக வந்து ஃபிஃப்டி ரு ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம வந்து சேவ் பண்ணிடுவோம் டூ ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளார. ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி டேப்லெட் காலம் போட்டு நம்ம வந்து பண்ணலாம். செகண்ட் ஒன் ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சேவ் பண்ணுறதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இது வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் தான் அப்படின்னு கிடையாது. ஒரு டென் தௌசண்டோ இல்லை ஃபைவ் தௌசண்டோ ஒரு தௌசண்ட் ருபீஸ் வெறும் ஆயிரம் ரூபாய் கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி சேவ் பண்ணலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து நம்ம எவ்வளோ டேஸ்க்குள்ளார நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியுது அப்படின்னு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை அறியாமலே நீங்களே வந்து அடுத்தடுத்து வந்து பண்ண ஆரம்பிச்சிங்க. ஃபஸ்ட்டு ஆயிரரூபா சேர்த்தோம், அடுத்து ஆயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது பண்ணலாம். இந்த மாதிரி சேவ் பண்ணக்கூடியதை ஒரு நார்மலான ஒரு உண்டியலில் வந்து சேவ் பண்ணுறது பெஸ்ட் பெட்டராக இருக்கும். ஏன்னா எதையாவது இன்வெஸ்ட் பண்ணோம், அதை வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளால் கண்டினியூஸாக பண்ண முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ இதை வந்து ஒரு உண்டியலில் வந்து பண்ணலாம். அதாவது ஒரு லாக் டைப்பில் இருக்கிறது நம்ம ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து பண்ணலாம். சிக்ஸ் மந்த் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளாரே நம்ம இந்த மாதிரி சார்ட் போட்டு நம்ம இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் அதுக்கு ஒரு சார்ட் மாதிரி போட்டு இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம வந்து மணி சேவ் பண்ணிடலாம். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா மோட்டிவேஷனுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபிக்ஸடு டைமிங், அதாவது இப்போ நீங்கள் ஒரு டெய்லி சேலரியில் இருக்கீங்க, அதாவது ஒரு ஒன் டேக்கு வந்து six hundred, eight hundred, thousand அந்த மாதிரி நீங்கள் சேலரி வாங்கக்கூடிய ஒரு டெய்லி சேலரி பர்சனாக இருக்கீங்க அப்படிங்கும்போது நம்ம ஃபஸ்ட் டைம்லேருந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னா, ஒரு ஒர்க் முடிச்சுட்டு வந்ததோ இல்லை மார்னிங் டைம்லேயோ எது, அதாவது ஒரு ஃபிக்ஸடு டைமிங் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைமிங்கில் கரெக்டாக வந்து மணி போட்டுடணும் அப்படின்னு வந்து நம்ம நினச்சிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே வந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு விஷயங்கள்லாம் ஆரம்பிப்போம், எல்லாருக்குமே அந்த மோட்டிவேஷன்ஸ் இருக்கும், நம்ம நல்லா இருக்கணும், நிறைய சேவ் பண்ணணும், அந்த மாதிரி ஐடியாஸில் எல்லாருக்குமே வந்து இருக்கும். பட் அதை என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், அதை வந்து கண்டினியூவும் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தவறுகள் தான் நிறைய பேர் பண்ணுவோம். நிறைய ஐடியாஸ் வந்து இதோட பெட்டர் தென் ஐடியாஸ் கூட அவங்களுக்கு இருக்கும். பட் ஆனால் அதை என்ன பண்ண முடியாது, ஆனால் கண்டினியூஸாக அவங்களால பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மறந்துடுவோம் நாளடைவில். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் டைமிங்கோ இல்லை ஒரு ஃபிக்ஸடான ஒரு இதில் வந்துட்டு அமௌண்ட்டோ பண்ணி நம்மளை நம்மளே செல்ஃப் மோட்டிவேட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம சேவிங்ஸ் அப்படின்னு வந்துருச்சுனாலே மந்த்லி ஆர் டெய்லி, நீங்கள் டெய்லி சேலரி பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து உங்களோட எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து ஒரு நோட் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு six thousand sorry six hundred நீங்கள் டெய்லி சேலரி வாங்குறீங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ வந்து சிக்ஸ் டேஸ் ஒர்க்கிங் டேஸ் பார்த்தோன்னா சிக்ஸ் டேஸ் வீக்லி, அப்போ வந்து ஒரு மூவாயிரத்தி அறநூறுவா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அறநூறுபா வந்து உங்களோட செல்ஃப் செல்ஃப் செல்ல எக்ஸ்பென்ஸுக்காக வச்சுட்டு மிச்சம் இருக்க மூணாயிரரூபாயில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த ஒன் வீக்குக்கு ஒரு டூ ஒரு two hundred and two two தௌசண்ட்குள்ளார நம்ம வந்து முடிச்சிடணும். ஒரு தௌசண்டோ இல்லை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக்குள்ளே அந்த செலவை இந்த வாரத்தில் முடிச்சிடணும், அதுலேயுமே வந்து ஏதாவது சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மள நம்மளே வந்து செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து பண்ணும்போது நம்மளை அறியாமலே நம்ம நல்லா வந்து மணி வந்து எடுத்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஒன்ஸ் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே வந்து நமக்கு அது வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது வந்து நமக்கு ஒரு ஆசை வந்துடும் நம்ம பண்ணும்போது. சரி, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அனாவசிய செலவுகள் வந்து குறைக்கணும். ஃபிஃப்த் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா அனாவசியமான செலவுகளை வந்து கம்மி பண்ணுறது தான். அனாவசியமான செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். என்ன என்ன மாதிரியான அனாவசிய செலவுகள் அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு சிலர்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து ஆன்லைனில் வந்து எதாவது பார்த்து ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்போம். அதாவது நமக்கு தேவை, இப்போ நமக்கு நீடு இருக்குது அப்படிங்கிறத பண்ணலாம். பட் தேவையில்லாமல் பண்ணுவோம், நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குவோம், தேவையில்லாமல் வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அனாவசிய செலவு, இன்னும் வேறு சில செலவுகள் கூட இருக்கலாம். பட் அந்த மாதிரி அனாவசிய செலவுகள்லாம் வந்து நம்ம குறைக்கிறது மூலியமாக ஈஸியாக வந்து நம்மளால் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து கம்மியான அமௌண்ட் ஃபஸ்ட் சேவ் பண்ணி அதை ஒரு கரெக்டாக வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களை அறியாமலே நீங்கள் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம Shiknisha சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.